ஹாய், இன்னைக்கு குட்டீஸோட லஞ்ச் பாக்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. லஞ்சுக்கு கேரட் சாதம் தான். அதே வந்து ஸ்நாக்ஸ்க்கு இந்த பாசிப்பயிரை வச்சு ஒரு சுழியம் மாதிரி பண்ணியிருந்தேன். பட் எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணாமல் ஹெல்த்தியாக எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 3 ஸ்பூன் நாட்டு சக்கரை, 3 கரண்டி பாசிப்பயிறு. இது வந்து பாயில் பண்ண பாசிப்பயிறு. அதை ஆட் பண்ணி இதுலேயும் வந்து சுக்கு ஏலக்காய் வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் மிக்சியில் வந்து பல்ஸ் மோடில் சுற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இதை வந்து உருண்டைகளாக, சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கிறேன். இதை டிப் பண்ணி ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு பேட்டர் தேவைப்படும். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப்பு கோதுமை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் ரவை, அதில் சால்ட் மட்டும் ஆட் பண்ணி வாட்டர் தேவையான அளவு ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது பேட்டர், ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. நான் ஒரு பணியார பண்ண எடுத்துக்கிட்டேன். அதில் கீ மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம உருண்டைகளாக பிடிச்சி வச்சுருக்கத இந்த கோதுமை மாவில் டிப் பண்ணி குழிலையும் வச்சுட்டு நம்ம மூடி வச்சு ரெண்டு சைடும் நல்லா வேகிற அளவுக்கு குக்காகி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பாசிப்பயிறு சுழியம் ரெடி. நீங்கள் இது கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் ஆப்ஷனல் தான். கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுங்க. லஞ்சுக்கு கேரட் சாதம் தான் பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு அது போட்டு நல்லா தாளிச்சிட்டு துருவி வச்சுருக்க கேரட்டு ப்ளஸ் வந்து கருவேப்பிலை போட்டு சால்ட் போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கணும். வாட்டர் விட தேவையில்லை. ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா சாட்டே பண்ணால் போதும், நல்லா வெந்துடும். இதுக்கப்புறம் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க ரைஸை மிக்ஸ் பண்ணி கொத்தமல்லி தூவி கொடுத்தோம் அப்படின்னா சூப்பரான கேரட் ரைஸ் ரெடி. இது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.